ஸோ லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்க இந்த கடக லக்னக்காரங்களுக்குன்னா, கடக ராசியில் பிறந்தாலும் கடக லக்னத்தில் பிறந்தாலும் அவங்களுக்கு வந்து அனிமல்ஸு பெட்ஸ்ன்னா ரொம்ப விரும்புவாங்க. இவங்க வந்து ரொம்ப லாயல் பர்சன்ஸ், அது யாருக்கா இருந்தாலும் சரி. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம எல்லா லக்னங்களுக்குமே சரி எந்தெந்த மாதிரி பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம ஒரு மனிதரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்தை வச்சுதான் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கணிப்போம். லக்னத்தை வச்சுதான் நம்ம எல்லா ஹவுசஸும் வந்து கால்குலேட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கு ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னோட வாழ்க்கையில் அந்த பர்சன் எந்த மாதிரி ஒரு பாத்து சூஸ் பண்ணுவாங்க, தன்னோட வாழ்க்கையில வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், வைஃப் எப்படி அமைவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ கடக லக்னக்காரங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கை பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கடக லக்னக்காரங்களன்னு பார்த்தீங்கன்னாலே பொதுவாகவே இவங்க ரொம்ப சென்சிட்டிவான பர்சன்ஸாக இருப்பாங்க, ரொம்ப சாஃப்ட் பர்சன்ஸாக இருப்பாங்க, பட் ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. கடக லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடக ராசியில் பிறந்தாலும் கடக லக்னத்தில் பிறந்தாலும் அவங்களுக்கு வந்து அனிமல்ஸு பெட்ஸ்ன்னா ரொம்ப விரும்புவாங்க. ஒரு இப்போ தெருவில் வந்து இவங்க வந்துட்டு இருப்பாங்க. இப்போ நமக்கு வந்து வீட்டில் வளர்த்துக்கக்கூடிய ஒரு பெட்ஸ்ன்னு மட்டும் இல்லை, தெருவில் வந்து இவங்க வந்துட்டு இருப்பாங்க. ஒரு தெருநாய் வந்து அடிபட்டு கிடக்குது. ஆனால் இவங்க எந்த அளவு மற்றவங்க எல்லாமே வந்து கண்டுக்காம போனால் இவங்க வந்து அதை வீட்டை கொண்டு வந்துட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் எய்டு எல்லாமே பண்ணிட்டு அதுக்கு குணப்படுத்தின வீடுக்கு அப்புறம் தான் அதை வந்து தெருவில் விட்டுடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து என்னன்னா ஒரு நல்ல குணம் இருக்கிறவங்களா இருப்பாங்க இந்த கடக லக்னக்காரங்க. இவங்களுக்கு வந்து ஹெல்பிங் நேச்சர்ன்றது ஜாஸ்தியா இருக்குங்க. எந்த இடத்திலிருந்து உலகத்துல எந்த மூலையிலிருந்து யாரு வந்து ஹெல்ப்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்ப் பண்ற ஒரு வார்த்தை கேட்டாலுமே போதும், இவங்களுக்கு வந்து உடனே இறங்கிடுவாங்க. ஹெல்ப் பண்றதுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா இவங்களோட அன்புன்றது ரொம்ப பியோருங்க.
கடக லக்னக்காரங்களை வந்து கட்டுனவங்க யாராச்சும் இருக்காங்க, கடக ராசிக்காரங்களை கட்டினவங்க யாராச்சும் இருப்பாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. எதுக்குன்னா இவங்க வந்து ரொம்ப லாயல் பர்சன்ஸ். அது யாருக்கா இருந்தாலும் சரி, இன்கேஸ் உங்களுக்கு யாராச்சும் ஒரு கடக லக்னத்திலேயோ கடக ராசிலேயோ பிறந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப லாயல் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, நமக்கு தேவைப்படும் போது ஹெல்ப் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க இவங்க. சாஃப்ட் மைண்டட் பர்சன்ஸு. நம்ம ஏதாச்சும் ரொம்ப இவங்க விரு இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க ஏதாச்சும் ஒரு சின்னதாக வார்த்தை சொன்னாலும் ரொம்ப நொந்து போயிடுவாங்க, ரொம்ப ஹர்ட் ஆயிடுவாங்க. ஒரு குழந்தை ஸ்வபாவம் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தாய் பாசம் இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குங்க. எதுக்குன்னா பொதுவாகவே நமக்கு kadagam பார்த்தீங்கன்னாலே அது நாலாம் வீடு, அம்மாவுக்கு சம்மந்தப்பட்ட வீடு. ஸோ இந்த இவங்களுக்கு என்னன்னா அம்மா அண்ணா ரொம்ப பிடிக்கும், அம்மா ஒரு தெய்வம் அந்த மாதிரி கும்பிட்டு இருப்பாங்க. தாய் யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா வந்து இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. முதல்ல வந்து அவங்க அம்மாவே பெருசா எடுத்துக்கவே இல்லைன்னாலும் இவங்க பெருசா எடுத்துக்குவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு, அது துலாம் ராசி ஆச்சு, அது அம்மாவோட வீடாச்சு. ஸோ மோஸ்ட்லி இந்த கடக லக்னக்காரங்களுக்கு வந்து இவங்க அம்மா வந்து ரொம்ப ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு வேல்யூ கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ தாய் மாதிரி தானா அம்மா மாதிரி தானா குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ இவங்க அம்மா வந்து ரிலேஷன்ஷிப்ஸ் என்றே காப்பாற்றுக்கிறவங்களா இருப்பாங்க. ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு ரொம்ப மதிப்பு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சின்ன தவறுக்கு வந்து ஒருத்தங்களை வந்து சீக்கிரமாக விட்டு கொடுக்காதவங்களா இருப்பாங்க. அந்த குணம் அப்படியே இவங்களுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு இவங்க அம்மா எந்த அளவுக்கு ஹானஸ்டாக இருப்பாங்களோ இவங்களும் அந்த அளவுக்கு ஹானஸ்டாக இருப்பாங்க. மோஸ்ட்லி இவங்களோட அம்மாவுக்கு வந்து கோலம் நல்லா போட தெரிய வரும். அப்படியே இவங்களோட மதர் எப்படி இருப்பாங்கன்னா டிசைன் பண்ணுறவங்க, சாரீஸ் பெயிண்ட் பண்ணுறவங்க, டி வீட்டில் வந்து ஹோம் டெக்கர்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வீடை நல்லா பார்த்துப்பாங்க. ஏதாச்சும் ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் பண்ணுறதோ இல்லாட்டி சாரீ மேலே எம்ப்ராய்டரி பண்ணுறது, இந்த அதே வந்து கோலம் போடுறது, கோலம் வந்து நல்ல ரங்கோலி எல்லாம் போடுறது, நல்ல கலர்ஸ் எல்லாமே போட்டு கோலம் போடுறதுல இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இவங்க அம்மா வந்து திறமைசாலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ இந்த கடக லக்னக்காரங்களுக்கு அஞ்சாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா அது குழந்தைங்களோட வீடு. அது என்னாச்சுன்னா விருச்சிக லக்னம் ஆச்சு. ஸோ இந்த கடக லக்னக்காரங்களுக்கு மோஸ்ட்லி இவங்களோட குழந்தைங்க சர்ஜன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. எதுக்குன்னா விருச்சிகம் வந்து நமக்கு எங் எமர்ஜென்சிஸ்க்கு சம்மந்தப்பட்ட இடம், அப்படியே மறைவுக்கு சம்மந்தப்பட்ட இடம். ஸோ அந்த டாக்டர்ஸில் கூட சர்ஜன்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எதுக்குன்னா ஆப்ரேஷன் தியேட்டர்ன்றது எல்லாருனாலையும் போய் பார்க்க முடியாது. அது வந்து ஒரு மறை மறைவுக்கு சம்மந்தப்பட்ட இடம் தான். அது ஒரு ஹிடன் திங்ஸ், ஹிடன் சீக்ரெட்டுக்கு சம்மந்தப்பட்ட இடம் தான். ஸோ மோஸ்ட்லி இவங்க குழந்தைங்க வந்து இந்த சீக்ரெட் சர்வீசஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த போலீஸில் வந்து சிஐடி, டிஆர்டிஏ இந்த மாதிரி எதா இருந்தாலும் ஒரு கான்ஃபிடென்ஷியல், என்எஸ்ஏ இந்த மாதிரி நேஷ்னல் செக்யூரிட்டி ஏஜென்சி இந்த மாதிரி கான்ஃபிடென்ஷியலுக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல இவங்க குழந்தைங்க ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போது இந்த கடக லக்னக்காரங்களுக்கு ஆறாம் வீடு பார்த்தீங்கன்னா மக்கரம் ஆச்சு. ஸோ மக்கரம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெருசாக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்காது. ஆனால் இருந்தால் இந்த கால் வலிக்கிறது, இந்த ஒரு போன்ஸ் கால்சியம்ஸ் டெஃபி கால்சியம் டெஃபிஷியன்சி, முட்டி வலி, ஜாயிண்ட் பெயின்ஸு, அப்படியே பல்லுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, காதுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மோஸ்ட்லி வந்து இந்த கால்சியம் டெஃபிஷியன்சி, ஜாயிண்ட் பெயின்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இல்லை பல்லு காதுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. கடக லக்னக்காரங்களுக்கு ஆறாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தனசு. ஸோ இவங்களுக்கு வந்து பெருசாக ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது இருக்காது. பட் ஸ்டில் தனசுன்னு பார்த்தீங்கன்னா அது குருவுக்கு சம்மந்தப்பட்ட இடம். மோஸ்ட்லி வந்து சுகரு, இந்த மாதிரி ஒபெசிட்டி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சில பேருக்கு இந்த ஸ்கின் இரிட்டேஷன்ஸ் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக பார்த்துக்க வேண்டி இருக்கும். இந்த கடக லக்னக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த கோர்ட் கேசஸ் அது இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ப்ராப்பர்ட்டி விஷயமா ஆகலாம். இந்த எதா இருந்தாலும் ஒரு விஷயத்துல வந்து கொஞ்சம் கோர்ட் கேசஸ், லீகல் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ இவங்களுக்கு ஏழாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா அது இவங்களோட லைஃப் பார்ட்னருக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு. ஸோ லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்க இந்த கடக லக்னக்காரங்களுக்குன்னா குவைட் ஆப்போசிட்டாக இருப்பாங்க. கடக லக்னக்காரங்களுக்கு அன்புன்னா பாசம்னா அவ்வளோ இது. இப்போ ம உங்களுக்கு வரப்போகிற ஸ்பௌஸ் வந்து மகரத்துக்கு சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இதர் மகர ராசிக்காரங்களோ மகர லக்னக்காரங்களாவோ இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா குடும்பத்து மேலே பொறுப்பு இருக்கும், அன்பு இருப்போம், அன்பு அன்புன்றது இருக்கும். ஆனால் வெளியே காட்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னா குவைட் ஆப்போசிட்டாக இருக்கும். அவங்க ப்ரப்போஸ் பண்ணாலுமே சரி, எப்படின்னா எப்படி ப்ரப்போஸ் பண்ணுவாங்கன்னா, நான் உன்னை விரும்ப, எனக்கு உன்னை பிடிக்கும், உன்னை வந்து நான் எல்லா அலையன்ஸும் எனக்கு வருது, உன்னை நான் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ உனக்கு வந்து அந்த மாதிரி ஃபீலிங் இருந்தால் சொல்லு, அந்த மாதிரி டப்புன்னு சொல்லி முடிச்சிடுவாங்க. இவங்க என்ன மாதிரி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்னா கடக லக்னக்காரங்க பயங்கரமா ஒருத்தங்க வந்து முட்டு போட்டுட்டு ரோஸ் எல்லாம் கொடுக்கணும், ரிங் எல்லாம் கொடுத்து, டைமண்ட் ரிங் எல்லாம் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணணும். டைமண்ட் ரிங்கன்னு இல்லைன்னாலும் கிஃப்ட் கொடுத்து ஒரு என்ன சொல்றது, நமக்கு ஒரு சிவகார்த்திகேயன் படத்துல வர்ற மாதிரி வந்து பயங்கரமா ப்ரப்போஸ் பண்ணணும் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. எதுக்குன்னா கடகம்னு சொன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு சாஃப்ட் மைண்டட் பர்சன்ஸ் அன்பானவங்களா இருப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் இன்னோசென்ஸாகவும் இருப்பாங்க.
ஸோ இவங்களோட எதிர்பார்ப்புன்றது லவ் விஷயத்துல வேற லெவல்ல இருக்கும். இவங்களுக்கு என்னன்னா எமோஷன்ஸ்ன்றது காட்டணும். இவங்க வந்து கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சேம் அப்படியே ஆப்போசிட்டா இவங்களோட ஸ்பௌஸ் இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப ப்ராக்டிக்கல் பர்சன்ஸு தான். நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு உன்னை பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்கும்னா என் வீட்டில் பேசுகிறேன் சொல்லிட்டு ஸ்டப்புன்னு சொல்லி முடிச்சிடுவாங்க. இவங்க திடீர்னு எப்படி ஆகும்னா இவங்களோட கனவு எல்லாமே வந்து ஒரு நினைவுகளை மட்டும் மிச்சமாக தான் இருக்கும் தவிர்த்து இவங்களுக்கு அந்த விஷயத்துல கொஞ்சம் ஹர்ட் இருக்கும். எதுக்குன்னா இவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணணும். மகரத்துக்கு பயங்கரமாக எக்ஸ்பிரஸ் பண்றது, ட்ராமா பண்றது பிடிக்காது. எதுக்குன்னா மகர ராசிக்காரங்க மகர லக்னக்காரங்க வந்து அவங்க லவ் படங்கள்ன்றது பெருசாக பார்க்க மாட்டாங்க. படம்னா ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கணும் அந்த மாதிரி தான் நினைப்பாங்க. ஸோ அதனால என்னன்னா அந்த ஒரு விஷயத்துல மட்டும் இவங்களுக்கு மேரிட்டல் லைஃப்ல கொஞ்சம் மேரிட்டல் இம்பேலன்சஸ்ன்றது, எமோஷனல் இம்பேலன்சஸ்ன்றது கடக லக்னக்காரங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு மாமியார் வீடு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வீடு வந்து கும்ப லக்னம், கும்பராசி ஆச்சு. ஸோ உங்களுக்கு எய்தர் வந்து இந்த லா அண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, லா சைடு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இல்லாட்டி வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற கம் ஃபேமிலியிலிருந்து எதா இருந்தாலும் சின்ன சிறுசோ பெருசோ ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலி, ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் பிஸ்னஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃபேமிலியிலிருந்து வந்து உங்களுக்கு அலையன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே உங்களுக்கு ஒன்பதாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா அது மீனமாச்சு. ஸோ உங்கள் ஃபாதர் கடக லக்னக்காரங்களுக்கு வந்து ஃபாதர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்தி இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு ஒரு குட் குவாலிட்டிஸ் இருக்கிற ஃபாதராக அமைவாங்க உங்களுக்கு. உங்கள் ஃபாதர் வந்து இன்கேஸ் உங்கள் லக்னா உங்கள் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குரு வந்து உங்களுக்கு லக்னத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபாதர் வந்து ரொம்ப நல்ல கைடு ஆவாங்க உங்களுக்கு. ஃபாதரில் இருக்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து குட் குவாலிட்டிஸ் உங்களுக்கு வரும். ஒரு நல் நிறைய பேரை வந்து ஒரு பாசிட்டிவ் சைடு கைடு பண்ணுற ஃபாதராக உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ கடக லக்னக்காரங்களுக்கு வந்து தொழில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பத்தில் வந்து பத்தாம் வீடு உங்களுக்கு மேஷம் ஆச்சு. ஸோ மேஷம் வந்து என்னத்துக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ்ன்னா பாடிக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ பாடிலி ரிலேட்டட் ப்ரொஃபஷன்ஸ் எல்லாமே செட் ஆகும். அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸு, ஜிம் ட்ரைனர்ஸு, அப்படியே சில கடக லக்னக்காரங்க வந்து இங்கே ஆர்டிஸ்டாக இருப்பாங்க, ஆர்டிஸ்ட் ஆவாங்க. எதுக்குன்னா உங்கள் பாடி வந்து ஷோ பண்ணிட்டு தான், பாடி வச்சு ஃபேஸ் வச்சு தான் இங்கே வந்து சர்வைவ் ஆக போகிறீங்க, ஆர்டிஸ்டாக இருப்பாங்க. சில கடக லக்னக்காரங்க வந்து என்னன்னா ஒரு கவர்மெண்ட்ல ஒரு பெரிய அதிகாரியா இருப்பாங்க. எதுக்குன்னா பத்தாம் வீட்டுல சூரியன் வந்து உச்சகட்டம், சூரியனுக்கு உச்சகட்ட வீடு அது. ஸோ சூரியன் பார்த்தாலே அது வந்து கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இது கொடுக்குற ஒரு பிளானெட்டு. ஸோ இவங்க மோஸ்ட்லி வந்து இந்த கவர்மெண்ட் துறையில் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே இன்கேஸ் இவங்க வந்து ஒரு டீச்சர்ஸும் ப்ரொஃபஸர்ஸாக இருந்தாலும் மெடிக்கல் காலேஜில் ப்ரொஃபஸர்ஸும் மெடிக்கல் காலேஜில் டீச்சர்ஸு டாக்டர்ஸ் அந்த மாதிரி, ஏன்னா பாடி கூட டீல் பண்ணுற ஒரு ப்ரொஃபஷன்ஸாக இருப்பாங்க. டீச் பண்ணுறது கூட சில பேர் டாக்டர்ஸ் அந்த மாதிரி இல்லைன்னாலும் நியூராலஜி ப்ரொஃபஸர்ஸு இவங்க எல்லாமே வந்து இந்த கடக லக்னக்காரங்களாக தான் இருப்பாங்க. இப்போ இந்த பதினொன்றாம் வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்டர் சிப்ளிங்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு. ஸோ அது வந்து ரிஷபம் ஆச்சு உங்களுக்கு. மோஸ்ட்லி உங்கள் அக்காவோ உங்கள் அண்ணாவோ வந்து உங்கள் அம்மா மாதிரி இருக்கிறதுக்கு, உங்கள் மதரோட ஃபீச்சர்ஸோட இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் கடக லக்னக்காரங்களுக்கு. இது கடக லக்னக்காரங்களோட வாழ்க்கை பயணம். பட் இது வச்சுட்டு தான் உங்களோட வாழ்க்கை பயணமே இருக்கும், வாழ்க்கையே இருக்கும் அன்னு சொல்ல முடியாது. உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு அது நம்ம மெயினாக கன்சிடர் பண்ண போகிறோம். மற்றபடி இப்போ கடகர் லக்னக்காரங்களுக்கு வந்து என்ன சாமியை கும்பிடணும், என்ன மாதிரி ரெமெடிஸ் பண்ணணும்னா, உங்களோட ராசி உங்களோட லக்னத்துக்கு அதிபதி வந்து சந்திரன். ஸோ சந்திரனுக்கு அதிபதி அன்னு பார்த்தீங்கன்னா சிவன். ஸோ நீங்கள் வந்து சிவனை கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சிவனுக்கு சம்மந்தப்பட்ட திருக்கோயில் வந்து போயிட்டு வந்தால் உங்களுக்கு நல்லது. மோஸ்ட்லி இந்த கடகலக்னக்காரங்க அவங்க வாழ்க்கையில் பஞ்சலிங்க தரிசனம் வந்து பண்ணால் ரொம்ப நல்லது. பஞ்சலிங்கம்னா உங்களுக்கு ஐடியா இருந்துக்கிட்டே இருக்கும். பஞ்சபூத லிங்கங்கள், அது காளஹஸ்தில வாயுலிங்கம், அப்படியே வந்து இந்த ஸ்ரீரங்கத்தில் வந்து ஜம்புகேஸ்வர சுவாமி ஜலலிங்கம், அப்படியே நமக்கு சிதம்பரத்தில் வந்து ஆகாசலிங்கம், இந்த மாதிரி பஞ்சபூதங்களுக்கு சார்ந்த லிங்கத்தை தரிசனம் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது. மற்றபடி நீங்கள் வந்து இந்த ருத்ர கவச்சம் லைஃப் லாங் படிச்சுக்கிட்டா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன்கள் அன்றது இருக்கும். நன்றி. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. நீங்கள் உங்களோட பர்சனல் ஜாதகத்துக்காக என்னை அப்ரோச் பண்ணுறதா இருந்தால் கீழே மென்ஷன் பண்ணிகிட்ருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, இல்லை கீழே மென்ஷன் பண்ணிகிட்ருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. அப்புறம் இந்த மாதிரியான ஜோதிட பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.